போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. தொடர்ந்து பல காணொளிகள் நம்முடைய நேயர்களின் விழிப்புணர்வுக்காக, ஜோதிடம் சார்ந்த விழிப்புணர்வுக்காக பல காணொளிகள் தொடர்ந்து பதிவு செய்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு குறிப்பாக இந்த டிசம்பர் மாதம் 2024 துலாம் ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமாகவும் தெளிவாகவும் பார்ப்போமே. ஆங்கில மாதம் ஒரு மாதத்தை கணக்கிட்டு கோல்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பொது பலனாக துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு மாதத்திற்குண்டான பலனை பார்ப்போமே. சரி, இந்த மாதத்தினுடைய துவக்கத்திலேயே உங்களுடைய பேச்சுக்கு ஒரு தனி சக்தி இருக்கும். உங்களுடைய பேச்சு ஆற்றலால் பல விஷயங்களை நீங்கள் ஈர்த்து கொண்டு வரக்கூடிய அற்புதமான ஆற்றல் நிறைந்தவர்களாக வெளிப்படுவீங்க இந்த மாதத்தில். இந்த டிசம்பர் மாதம் பேச்சாளர்களுக்கும் அடுத்தவங்களை வசீகரிக்கக்கூடிய பேச்சும் இருக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த டிசம்பர் மாதம். உங்களுடைய ஆற்றல்கள் எல்லாம் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் 16 தேதிக்கு பக்கமாக பாருங்கள், நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் அற்புதமான வெற்றிகரமானதாக அமையும். ரொம்ப நாள் நான் முயற்சி செய்தேன், முயற்சியினுடைய பலன் எனக்கு இன்னும் நிறைவாக கிடைக்கல, இது போன்ற சிந்தனையில் இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாதம் துலாம் ராசி நண்பர்களுக்கு பிற்பகுதியில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி. வேலையில் ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, எதிர்பார்க்கக்கூடிய ஸ்தானம், அதாவது நமக்கு இந்த வேலையில் ஒரு அங்கீகாரமே இல்லையே அப்படியெல்லாம் நினைத்தவர்களுக்கு ஒரு நல்ல ஸ்தானம், அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த டிசம்பர் மாதத்தில் அற்புதமாக ஏற்படுது துலாம் ராசி நண்பர்களுக்கு. ஆடம்பரமான செலவுகள், ஆடம்பர பொருள்களை வாங்குவது, சொகுசு கார் வாங்குறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு கார் வாங்கலாம், அதுலேயும் நம்ம இப்போ வச்சிருக்கிறது அடிப்படையான ஒரு மாடலில் இருக்க, இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக கொஞ்சம் நல்ல மாடலில் வாங்கலாம்னு நினைக்கிறவர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாதம் ஒரு அற்புதமான மாதம். வாகனங்கள் புதிதாக வாங்குவதற்கும், ஓட்டக்கூடிய பைக் இதெல்லாம் இருந்ததுன்னா புதுசாக மாற்றிக்கலாம், புதிய வண்டி வாங்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாதத்தில் துலாம் ராசி நண்பர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் கூடி வருது. நிச்சயம் ஆடம்பரமான பொருள்களுக்காக சிறு செலவுகளை செய்யக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது இந்த டிசம்பர் மாதத்தில். உங்களுடைய மனைவியை மகிழ்விக்கக்கூடிய பொருள்களெல்லாம் ஆபரணம் வாங்கி கொடுக்கறது, ஆடை வாங்கி தரது, இது போன்ற நிகழ்வுகளெல்லாம் உங்கள் குடும்ப ஜனங்களில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த டிசம்பர் மாதத்தில் துலாம் ராசி நண்பர்களுக்கு ஏற்படுகின்றது. அதே போல தான் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகூலம் அற்புதமான சூழ்நிலையாக இருக்குது. உங்கள் குலதெய்வத்தினுடைய அனுகூலத்தால் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் வெற்றிகரமானதாக அமையக்கூடிய வாய்ப்பு.
உங்களுடைய பிள்ளைகள் வழியில் நல்ல ஒரு ஆதாயமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, பிள்ளைகளால் உங்களுக்கு ஒரு நற்பெயர்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த டிசம்பர் மாதத்தில் ஏற்படுது. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது குறைபாடுகள் இருந்ததுன்னா இந்த மாதத்தில் எடுக்கக்கூடிய முயற்சி நற்பலன்களை எல்லாம் கொடுக்கும். துலாம் ராசி நண்பர்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய அற்புதமான ஆற்றல் நிறைந்த மாதம். புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கிக்கக்கூடிய காலம். அதே போல் வெகு நாள் முயற்சிகள் எல்லாம் பலிதமாகக்கூடிய காலம். கடன் சுமைகள் எல்லாம் குறையும். பழைய கடன் பாக்கிகள் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டு வரும். புதிய கடன் எதிர்பார்த்த இடத்துல வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உருவாகுது. அற்புதம் தானே, அற்புதமான சூழ்நிலை தானே. அதே போல் பாருங்க, சற்று சகோதர வழியில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சகோதரர்கள்ட்ட கொஞ்சம் இணக்கமாக போக வேண்டியதும் அவசியம். மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா மனைவிக்கு ஏதாவது உடல் ஆரோக்கிய பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் சகோதர வழியில் இணக்கமாக இருங்க. மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கூட்டு தொழில் யாராவது செய்கிறீங்கன்னா கூட்டாளிகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய நண்பர்களுடைய வருகையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் குறிப்புகள் இருக்குது. அற்புதமான மாதம்தான், வளர்ச்சிக்குண்டான மாதம்தான். பொருளாதாரத்திலே வளர்ச்சி ஏற்படக்கூடிய அற்புதமான மாதம் துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம். இருந்தாலும் எது எதிலெல்லாம் விழிப்புணர்வாக இருக்கணும்னு சில குறிப்புகள் சொல்லியிருக்கோம். நன்மையான பலன்கள் இன்னும் மேலே நடக்கணும், இன்னும் அற்புதமான பலன்கள் எல்லாம் நடக்கணும்னா உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோவிலில், பக்கத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோயிலுக்கு போனாவே போதும். அங்கே போகணும், இங்கே போகணும், ஏதோ குறிப்பிட்ட ஒரு கோயிலில் போய் செய்யணும் அதெல்லாம் இல்லை. அந்த இடத்துல மகாலட்சுமி கோவிலில் முடிஞ்சால் தினமும் பண்ணுங்க. இல்லைன்னா வெள்ளிக்கிழமை ஒரு நாளாவது இறை வழிபாடு செய்யுங்க. அங்கே போயிட்டு வழிபாடு செய்யுங்க முதல்ல. அதே போல் தியானம் ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மனம் ஒருநிலைப்படுவதற்கும் உங்களுடைய தேவைகளெல்லாம் இந்த புருவ மத்தியில் நிறுத்தி அந்த இறைவன்கிட்ட எப்படி வேண்டிக்கணும்னு சில குறிப்புகளெல்லாம் பேசிக்கிட்டே வரோம். சுவாமியை வழிபாடு பண்ணுகின்ற பொழுது கண்களை திறந்து வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம். அந்த கோவிலை சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் எங்கே ஒரு இடம் அமைதியாக உங்களுக்கு இருக்கோ அந்த இடத்துல உட்கார்ந்து உங்களுடைய புருவ மத்தியில் எண்ணத்தை நிறுத்தி உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் அந்த தெய்வத்தினுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயம் இந்த மாதத்தில் நன்மையான பலன்கள் மேலும் மேலும் நடக்கிறத நீங்களாகவே உணர முடியும்.
அற்புதமான ஆற்றல்கள் நிறைந்த இந்த தியானத்தை இந்த புருவ மத்திய கோவிலில் போய் கவனிங்கன்னு சொல்கிறோம். ஏன் வீட்டில் செய்யலாமே? வீட்லேயும் தான் செய்யலாம். கோவிலில் அங்கே இவ்வளோ நாள் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த மந்திரத்தினுடைய சக்தி நமக்கு கிடைக்கும். அந்த இறைவனுடைய இறை ஆற்றலினுடைய அனுகிரகம் அந்த இடத்துல சீக்கிரம் கிடைக்கிறதுனால நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் சீக்கிரம் பலிதமாகக்கூடிய அற்புதமான சூழ்நிலை. அதுவும் இந்த புருவ மத்திய கவனிக்க கவனிக்க உங்களுடைய கர்மாவெல்லாம் குறையக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். ஆக அற்புதமான இந்த தவத்தை துலாம் ராசி நண்பர்கள் உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்லையே செய்யுங்க. நிச்சயம் நன்மையான பலன்கள் மேலும் மேலும் நடப்பதை நீங்களாகவே உணர முடியும். தொடர்ந்து பல காணொளிகளில் இன்னும் சந்திப்போமே.